அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 29/01/2026 விசுவாவசு வருடம் தை மாதம் 15ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 12:45 முதல் 1:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:36 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கணுமா? உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தடையாக நடந்துட்டுருக்கு, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எதிர்காலத்தில் என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, நீங்கள் ஒரு தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு சரியானதாக இருக்குமா, இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கு பதில் வேணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து கேள்விகளுக்கும் விடை தெரியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எதிர்கொள்வது கடினமானதாக இருக்கலாம். உங்களுடைய பொறுமையை இழக்க நேரிடலாம். அணுகுமுறையில் அமைதியும் உறுதியும் அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகள் சுமூகமாக நடப்பதற்கு இன்று சாத்தியமான நாளாக அமையாது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணை உங்களை உதாசீனப்படுத்துவதன் காரணமாக உங்களுக்கு எரிச்சல் காணப்படலாம். எரிச்சல் உணர்வுகளை அவரிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அனுகூலமானதாக இருக்காது. அதனால் குழப்பத்தோடு காணப்படுவீர்கள். எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலும் பயனுள்ள வகையில் அதை பயன்படுத்த முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்கள் மற்றும் தொண்டை எரிச்சல் போன்ற பாதிப்புகளுக்கு இன்று சிகிச்சை தேவைப்படலாம். ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு செயல்களை உறுதியுடன் மேற்கொள்வதற்கு மிகுந்த பொறுமை அவசியம். உங்களுடைய செயல்களில் தாமதம் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். எனவே பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையிலான குறைவான புரிந்துணர்வு காரணமாக அவரிடத்தில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற கூடுதல் செலவினங்களை சந்திக்க நேரிடலாம். உங்களிடம் குறைந்த பணமே காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன அழுத்தம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு உங்களை ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். நீங்கள் மிகவும் சோர்வாகவும் அசௌகரியமாகவும் உணர்வீர்கள்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படும். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது அவசியம் மற்றும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறப்பான திறமை காரணமாக பணிகளை நன்றாக செய்வீர்கள். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நல்ல புரிந்துணர்வையும் அனுசரணையான அணுகுமுறையும் வளர்த்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக காணப்படாது. செலவினங்களையும் எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்துவது நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் ஆர்வம் காரணமாக செயல்களை விரைந்து முடிப்பீர்கள். உங்களுடைய நலனுக்கான பயனுள்ள முடிவுகளை விரைந்து எடுப்பதற்கு மனமும் விரைவாக செயல்படும். பணியை பொறுத்தவரை சிறந்த பணியை வெற்றி பெறுவீர்கள். மேல் அதிகாரியிடமிருந்து பதவி உயர்வு என்ற பெயரில் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய மனது உணர்ச்சிக்கு ஆட்பட்ட நிலையில் இருக்கும். அதனை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உங்களது உறவை வளர்க்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வளர்ச்சி காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. வளர்ச்சியுடன் இருப்பீர்கள். இன்று வங்கி இருப்பை அதிகரிக்க செய்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். எடுக்கக்கூடிய முடிவுகள் சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சில ஏமாற்றங்களை உணர்த்துவதாக இருக்கலாம். சக பணியாளர்களுடைய ஆதரவு குறைந்து காணப்படலாம். இதனால் பணி வளர்ச்சி பாதிக்கப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துணையிடத்தில் அந்த உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் அவரோடு உங்களுக்கு நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகளும் பொறுப்புகளும் அதிகரிக்கும் காரணத்தால் இன்று கணிசமான தொகையை சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உறுதியுடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சி காணும் நாளாக அமைகிறது. முன்னேறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்கு தேவையான முக்கியமான விஷயங்களில் ஒன்று கடவுள் வழிபாடு. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக காணப்படலாம். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக பலன்கள் கிடைக்கும். அது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஒரு இணக்கமான உறவை பராமரிக்க இயலாது. குடும்ப பிரச்சனை காரணமாக துணையோடு கருத்து வேறுபாடு கொள்ள நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைந்த அளவு பணமே காணப்படும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்பட நேரிடலாம். எனவே இன்று ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்துங்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதையோ இழந்தது போல உணர்வீர்கள். நேர்மறையான அணுகுமுறை அவசியம். தியானம் மற்றும் பிரார்த்தனை உங்களை சரியான பாதைக்கு அழைத்து செல்லும். பணியை பொறுத்தவரை இன்று முடிக்க வேண்டிய பணியில் சக பணியாளர்களோடு சில மோதல்கள் காணப்படலாம். இதனால் பணிகள் நிலுவையில் இருக்கும். சக பணியாளர்கள் உங்களை நிந்திப்பர். குடும்பத்தை பொறுத்தவரை துணையோடு கவனமாக பழக வேண்டும். இருவருக்கும் இடையில் தொடர்பாடலில் சில குறைபாடுகள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. பண இழப்புகள் காரணமாக கையிருப்பு கரையும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காது வலி ஏற்படலாம். உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சமநிலையோடு காணப்படும். நீங்கள் நினைத்ததை அடைவதற்கு குறைந்த அளவு முயற்சியே போதுமானதாக இருக்கும். உங்களுடைய இலக்குகளும் லட்சியங்களும் சற்று இலகுவானதாகவே இருக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணியாற்றக்கூடிய விதத்தில் முன்னேற்றம் காணப்படலாம். சக பணியாளர்களுக்கு நீங்கள் ஒரு முன்மாதிரியாக திகழ்வீர்கள். பணி உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை மிகவும் கலகலப்பாக காணப்படுவீர்கள். துணையோடு மகிழ்ச்சியான எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டத்தின் சாயல் காணப்படலாம். இதன் காரணமாக கணிசமான தொகையை தக்க வைத்துக் கொள்ள வழி கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படும். கூடுதலான ஆற்றலும் நல்ல தேக ஆரோக்கியமும் காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அபாரமான நாளாக இருக்கும். உங்களுடைய தொடர்பாடல் திறமை மூலமாக பிரியமானவர்களுடைய இதயத்தில் இடம் பிடிப்பீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படலாம். இன்று திறம்பட செயலாற்ற கால அட்டவணையை பின்பற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மாலை உங்களது துணையை சந்திப்பீர்கள். உங்கள் இருவருக்கும் ஒரு நல்ல சந்திப்பாக இது அமையும். மகிழ்ச்சி தருணம், வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சியான தருணமாக இருக்கும். வார்த்தைகளை பேசி உங்களுடைய துணையை திருப்திப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு சிறப்பானதாக இருக்கும். நிதி நிலைமை எந்தவிதமான கட்டுப்பாடுகளும் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்தவிதமான குறைபாடும் காணப்படாது. மகரம் ராசி நண்பர்களே, எதையோ இழந்தது போன்று உணர்வீர்கள். சோர்வோடு காணப்படுவீர்கள். அதனை தவிர்த்து சுறுசுறுப்போடு நேர்மறை எண்ணத்தோடு இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியில் உங்களது வேலையின் தரம் குறைந்து காணப்படுவதன் காரணமாக பணி உங்கள் மேலதிகாரிகளின் கேள்விக்கு ஆளாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையோடு பேசும்போது கோபமான உணர்ச்சி காணப்படலாம். நல்லுறவை பராமரிக்க அத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் சுமைகள் காரணமாக பணத்தை அதிக அளவில் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் தோன்றக்கூடிய அமைதியற்ற உணர்வுகளின் காரணமாக அசௌகரியங்களை உணர்வீர்கள். தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றலாம். அதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இல்லையெனில் வெற்றி காண்பது கடினம். பணியை பொறுத்தவரை பணியில் அதிக பொறுப்புகளை சுமக்க நேரிடலாம். பணியில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் மேலான கவனம் பணியில் முன்னேறி செல்ல வழிகாட்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படுவீர்கள். அதனை உங்களுடைய அணுகுமுறையிலும் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் தேவையற்ற சச்சரவுகள் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி காண்பது கடினமாக இருக்கும். பண இழப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டையில் தொற்று ஏற்படலாம். வெந்நீர் குடிப்பதன் மூலமாக உபாதைகள் குறையும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் துடிப்போடு காணப்படுவீர்கள். வெற்றிக்கான முயற்சி செய்வீர்கள். திடமான சிந்தனையும் செயலாக்கமும் காணப்படும். வெற்றி உங்களுக்கு முயற்சியாக கிடைக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நடக்க வாய்ப்புள்ளது. பணியில் கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தார்மீக நெறிமுறைகளை கையாளுவீர்கள். இதனால் நீங்கள் நன்றாக பணிபுரிவீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். நல்ல முதலீட்டு ஆலோசனைகளில் பங்கு பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். எதையும் லேசாக எடுத்துக்கொள்வீர்கள். தைரியம் உங்களை ஆரோக்கியத்தோடு வைத்திருக்க உதவும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.